தந்தை, மகன், தூய ஆவியின் அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் எங்களை ஆசிர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நாங்கள் எல்லோரும் இயேசுவின் சீடத்துவத்திலே பங்கு பெறுவோம். ஆண்டவருடைய சீடத்துவத்திலே நாங்கள் பங்கு கொண்டவர்களாக ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் செல்ல ஆயத்தமாகுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்ற வார்த்தைகள், என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். பாருங்கள் ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்பவர்களாக இருக்கின்றோம். பல நேரங்களிலே நாங்கள் கேட்கின்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு நாங்கள் போன போக்கிலே போய்க் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகள் இந்த தவக்காலத்திலே எங்களுடைய வாழ்வை அலங்கரிக்கின்றன, எங்களுடைய வாழ்விற்கு அர்த்தத்தை கொடுக்கின்றன. உண்மையோடு வாழவும், உண்மையென்றால் என்ன என்பதை எடுத்துச் சொல்லவும், உண்மைக்கு சான்று பகரவும் நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்ய வேண்டும். நாங்களும் உண்மையின் மக்களாக, உண்மை நிறைந்த உள்ளங்களாக, உண்மைக்கு சாட்சியம் பகர்வர்களாக நாங்கள் வாழ எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நகர்த்தி செல்ல வேண்டும். இந்த தவக்காலத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மைக்கு சான்று பகர்வர்களாகவும், உண்மையை எடுத்துச் செல்பவர்களாகவும், உண்மையை எடுத்துச் செல்பவர்களாகவும், உண்மை நிறைந்த உள்ளங்களாக வாழ்பவர்களாகவும் நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இறைவனுடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து அவற்றை உள்வாங்கி இறைவனுடைய வார்த்தைகளால் எங்களுடைய வாழ்க்கையை அலங்கரித்து அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து இறைவனுக்கு ஏற்ற உரிய உள்ள உரிய உள்ளங்களாக எங்களை மாற்றி வாழ ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக இறை வார்த்தையின் பிள்ளைகளாக ஒரு மாற்றம் அடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.